ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அபி ரொம்பவே வருத்தப்பட்டு போகிறாங்க. ராகவ் செ செம்மையாக கேவலமாக மட்டமாக பேசி போடுறாங்க. என் அக்காவையும் ஒரு குழந்தையும் கொல்ல பார்த்துட்டேடி, நீலாம் அந்த உலகத்தில் இருக்கக்கூடாதுடி, என் கண்ணு முன்னாடி நிற்காத போ, நீ ஜென்ம எதிரி அப்படி இப்படின்னு கேவலமாக மட்டமாக பேசிடுறாங்க. பேச பேச இங்கே முரளிக்கு வயிறு எரியுது, இப்படிலாம் என் செல்லத்தை திட்டுறானே அப்படின்ட்டு. சரிடா திட்டி அனுப்பி விடு, என் மகனை நான் தாங்கிக்கிறேன், அப்புறம் எதுக்கு வீட்டில் கூடவே வச்சுட்டு இருக்க, பாவி படுபாவி, என் வாழ்க்கையை கெடுக்க வந்தவனே அப்படின்னு முரளி புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் திட்டி முடிச்சிடுறாங்க. இனிமேல் நம்ம இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்து போகிறாங்க. அப்படியே அங்கேருந்து வெளியில் போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அக்காவோட இதில் பரபரப்பாக இருந்துட்டு இருக்காங்களா, ஆனால் அக்காவை காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது. அபியும் குழந்தையும் அம்மா அஞ்சலியும் குழந்தையும் காப்பாற்றிடுறாங்க. அம்மாவும் பிள்ளையும் நல்லா சேஃப் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அபியை காணும்னு எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கே போனால் அபியை காணுமே காணுமே அப்படின்னு சொல்லி தவிச்சு போயிட்டு இருக்காங்க. அபி கால் போன போக்கிலே எங்கேயோ போயிடுறாங்க. போயிட்டு பார்த்தா அங்கே ஒரு அப்படியே ஒரு அலை அடிக்குது, பாறை இங்கேயுமா கிடக்குது. பார்த்தா அங்கே போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே ராகவும் தேடி போயிடுறாங்க. தேடி போயிட்டு எங்கெங்கேயோ அலைஞ்சு கடைசியாக பார்த்தா தேடி போயிட்டு இங்கே பாரு, இங்கே எதுக்கு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. என் கூட என் முகத்திலே முழிக்காதுன்னு சொல்லிவிட்டு இப்போ எதுக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி அங்கிட்டு போகிறாங்க. இவங்களும் பின்னாடி வராங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பாறை டமான்னு தண்ணியில் விழுந்துருது. விழுந்த கையோட அப்படியே ஓடி போய் பார்க்குறாரு அபியா கொண்டு. அபி அபின்னு தேடுறாரு, கத்துறாரு. பார்த்தா காணும். ஐயோ போயிட்டியா அபி அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ ஏண்டி என் வாழ்க்கையில் வந்த, ஏண்டி இப்போ என் வாழ்க்கையை விட்டு போகிற, உன் மேலே நான் எவ்வளோ உசுராக வச்சிருந்தேன்டி, நீ மட்டும் அந்த அவனோட தப்பு பண்ணாமல் இருந்தீங்கன்னா எப்படி இருந்திருப்போம், நீ என் மாமன் கூட தொடர்பை வச்சுட்டு இப்படி படுத்து எடுத்துட்டியடி, நான் உன்னை உயிருக்குயிராக லவ் பண்ணனடி, இப்படி பண்ணிட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு, துடிக்கிறாரு. ஐயோ இப்போ எங்கே போயிட்டா எங்கிட்டு போனேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்புறாரு. கரெக்டாக ஒரு பாறை எடுக்கல, அங்கிட்டு லைட்டாக போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அபி பார்த்தோன்னு அப்படியே ஆடி போறாரு. இங்கே ஏண்டி வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆள் இல்லைன்னொன்னா கதறாங்க, துடிக்கிறாங்க. ஆனால் உயிரோட உட்காந்துருக்க பார்த்துட்டு பார்த்தா அப்படியே செம்ம காண்டாறாரு. உனக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாவது, நீ பாட்டுக்கு இங்கே வந்துட்ட அப்படின்னு கத்துறாரு. எனக்கு அறிவு இருக்கோ இல்லையோ, என்னத்தை நான் நல்லா இல்லைன்னு சொல்லி திட்டிட்டீங்களே, ஒரு ஜீவன் ஒரு ரெண்டு உலகத்தையே பார்க்காத ஒரு ஜீவனை நான் கொல்ல பார்த்தேன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்கா இங்கே வந்தீங்க, போங்க வேலையை பார்த்துட்டு அப்படிங்கிறாங்க. பார்த்தா இங்கே பாரு, நானா ஒன்றும் வரல, பாட்டி தான் கூட்டியார சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அபியை காணணுன்னு அபி அபியோட வந்தா வீட்டுக்கு வா, இல்லைன்னா நீ போயிரு அப்படின்னு அஞ்சலியும் பாட்டியும் ஸ்ட்ரிக்டாக சொல்றதுனால தாங்க தேடியே வர்றாரு. இல்லைன்னா எனக்கு என்ன போச்சுன்னு தான் உட்காந்துருப்பாரு. அதையும் வந்து இங்கே அபிகிட்ட சொல்லலாமா, சரி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடலாம்ல, நானா தான் வந்தேன்ட்டு பாட்டி சொல்லி நீங்கள் ஏன் வரணும், அதுக்கு அப்போனா நான் வரல நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்கிறாங்க. ஏ இங்கே பாரு அறிவு எடுத்தனமா பேசாத அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா ஐயோ நம்ம வாட்டுக்கு இங்கே கத்தி புலம்புனமே, அதெல்லாம் இவ கேட்டிருப்பாளோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கேட்கல போல இருக்கு, கேட்டிருந்தா தான் நேரம் ஏதாவது ரியாக்ஷன் கொடுத்துருப்பாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. என்ன வர்றியா அப்படிங்கல, நான் வரமாட்டேன், இங்கே பாரு என்ன நீ வரலன்னு சொல்லிட்டு இருக்க, அக்காவும் பாட்டியும் உன்னை வர சொன்னாங்க, வர்றாந்தா வா இல்லைன்னா இரு அப்படிங்கல, இருங்க அப்படின்னு சொல்றேன்னு நிற்கிறாரு ராகவ். சரி அக்காவுக்கு வளகா புரிஞ்சோன்னு என்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன்னு சொன்னீங்களே அதான் சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா. ஓ உனக்கு சொன்ன மாதிரி நடந்துக்கணுமா அப்படிங்கிறாங்க. ஆமா சொன்ன மாதிரி நடந்தா தான் நான் வர முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒன்றும் நான் சொல்லலை, ஆனால் நான் சொன்னதுக்கப்புறம் உண்மையா இல்லைங்கிறத கரெக்டாக மறைக்காம சொல்லணும் அப்படிங்கிறாங்க. உண்மையா இல்லைவனா எப்போவுமே அபி எப்போவுமே உண்மைதான் பேசுவா, சொல்லுங்க என்ன அப்படிங்கல. உனக்கு எங்கள் மாமாவை தெரியுமா அப்படிங்கிறாங்க. உங்கள் மாமாவை தெரியுமாவா, அதான் முரளி தானே தெரியுமே அப்படிங்கிறாங்க.
நான் இப்போ சொல்லலை, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே உனக்கு மாமாவை தெரியுமா அப்படிங்கிற அப்படியே ஆடி போகிறாங்க. என்ன திடீர்னு இப்படி கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாமா, உண்மையை சொன்னால் ஏதாவது ஆயிருமோ, அவங்க அக்கா புருஷன் இப்படி தப்பானவன் தெரிஞ்சால் மனசு நொந்து போயிடுவாரே அப்படின்னு அப்படி நல்ல எண்ணத்தில் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாரு, ஆஹா குட்டு உடஞ்சு போச்சோன்னு தவிக்கிறாளோ அப்படின்னு இந்த பயப்புல நினைக்குது. இப்படி தாங்க எல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லு, சொல்ல முடியல குற்ற உணர்வு தவிக்குதா அப்படிங்கிற ராகவ். அதுக்கப்புறம் அபி சொல்கிறாங்க, எனக்கு என்னங்க குற்ற உணர்வு, சொல்லிட்டு போகிறேன், சொன்னால் உங்கள் அக்காவோட வாழ்க்கை கெட்டு போயிருமே நான் பார்த்தேன், நீங்களே சொல்லுங்கிறீங்க, அதுக்கப்புறம் நான் சொன்னா என்ன, பத்தியா அக்காவோட வாழ்க்கை கெட்டு போன்னு கரெக்டாக சொல்கிறாளே அப்படின்ட்டு சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் என்னங்க சொல்கிறது, தெரியும் அதான் தெரியும்னு சொல்லிட்டேனே அப்படிங்கிற, எப்படி தெரியும் என்னன்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. பார்த்தா அப்படியே சொல்லுவோமா வேணாம தவிக்கல, நீ என்னத்தை சொல்ல போற, நான் சொல்கிறேன், எங்கள் அக்கா புருஷனோட நீ ஓடிப்போ பிளான் போட்டிருக்க, அது வந்து தடுத்து நிறுத்தப்பட்டு என் தலையில் உன்னை கட்டி வச்சுட்டாங்க, அதுதானே தவிக்கிற அப்படின்னு. ஐயோ முருகா அப்படின்னு காதை பொத்துறாங்க. வாயை மூடுங்க, என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஏ உன்னை பார்த்தாண்டி கேட்டேன் அப்படிங்கிறாரா. உன்னை எப்படிங்க இப்பெல்லாம் கூசாம பேசுறீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கொலை பண்ணேன்னு சொன்னீங்க, இப்போ என்னடான்னா கொலை பண்ணுறதோட பெரிய பழியை என் மேலே போடுறீங்க, ச்சே ஐயோ அருவருக்க தக்கனமான பேச்சு அப்படிங்கிறாங்க. ஏ ஏ ரொம்ப நடிக்காத அப்படின்ட்டு உன் கல்யாணத்துக்கு முத நாள் அந்த முரளியோட நீ கிருஷ்ணாவோட கட்டி பிடிச்சி நின்னதை நான் பார்த்தேன்டி, குளத்தங்கரில் நீ விழுந்தது எனக்கு தெரியும், அதே மாதிரி ஓடி போகிறேன்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு நீ போன போனதும் எனக்கு தெரியும், எல்லாம் தெரியாத நினச்சிட்டு இருக்கியா, என்ன கண்டோன்னா அவன் ஓடிட்டான் அப்படிங்கல. ஐயோ முருகா அப்படின்னு சொல்லி தவிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் இல்லைங்கள, அப்புறம் என்ன வாயை மூடு, தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிறீல்ல, ஐயோ நான் தப்பு பண்ணேன் நான் சொன்னேனா பின்ன என்ன, நான் தப்பே பண்ணலை அப்படிங்கல, எப்படி அப்படிங்கிறாரா. அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி யாருமே இல்லாத அனந்தன் சொல்லிட்டு என்னை வந்து கல்யாணம் பண்ண பார்த்தாங்க அப்படிங்கிறாங்க. இந்த பார் இந்த கதை விடுறதெல்லாம் வேலையெல்லாம் வேணாம், விட்டுறாத வச்சுக்காத அப்படிங்கிறாங்க, விட்டுரு அப்படிங்கிறாரு. ஏங்க நான் கதை விடணும், சரி இப்படி உண்மை இருந்தால் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, இவன் தாங்க உங்கள் மாமா தாங்க எனக்கு பார்த்த மாப்பிள்ளை கல்யாணத்தன்னைக்கு ஓடி போனவன் அப்படின்னு நீ சொல்லியிருக்கலாம்ல, அப்ப ஏன் சொல்லலை அப்படிங்கிறாங்க. அப்படியே அபி யோசிக்கிறாங்க. அதான் அதான் நீ மட்டும் தான் லவ் பண்ணியிருக்கிய, ரெண்டு பேரும் தனியாக தெரி தெரியாமல் திருட்டுத்தனமாக பண்ணியிருக்கிய, அதனால தான் நீ இப்போ மறைச்சிருக்கிற அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் எப்படி சொல்லுவேன் கடவுளே கடவுளே நான் அழுகுறாங்க. நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லத்தாங்க வந்தேன், அக்கா தான் வேணான்னு சொல்லிட்டா. உங்கள் அக்காவா, ஓ உங்கள் அக்காவை அதுக்கு கூட்டா, அப்போ அக்கா வச்சுக்கிட்டு தான் நீ லவ் பண்ணியா அடுத்த புருஷனை, சே வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஜெயிலுங்கிறத நிரூபிக்கிறீங்க அப்படின்னு கத்துறாங்க. என்ன நீ இப்படி சொல்லிட்டா நான் ஓங்கி பேசிட்டா நான் ஒன்றும் தப்பு இல்லை நீ இல்லைன்னு ஆயிடுவேன் நான் நம்பிடுவேனா அப்படிங்கிறாங்க. நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனால் நம்பித்தான் ஆகணும், இதுதான் உண்மை. உங்கள் அக்கா புருஷன் யாருமே இல்லாத அனாதைன்னு சொல்லி என்னை பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ண போனான், அன்னைக்கு கோயிலில் வச்சு உங்களை பார்த்துட்டு தான் அவன் ஓடி இருக்கிறான், ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வா ஓடி போன்னு சொல்லி கூப்பிட்டான், நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன், என் முகத்தில் மயக்க மருந்து அடிச்சுட்டு போயிட்டான், அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்கே பார் இந்த பூச்சத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் சொன்னதுக்கப்புறம் தான் நீ இதை சொல்லியிருக்க, ஆனால் நீ முதவே சொல்லியிருந்தேன்னா நான் உன்னை நம்பியிருப்பேன் அப்படிங்கல. அப்போ இதை வச்சுக்கிட்டு தான் இத்தனை நாள் என்னை டார்ச்சர் பண்ணீங்களா, ஆமாம் அப்படிங்கிறாங்க. என் அக்காவுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஐயோ நம்புங்கங்க, எதுவுமே நான் தப்பு பண்ணலை, அவர் தான் எல்லாமே வேஷம் போடுறாரு, அவர் நல்லவரே இல்லை, நான் ஒத்துக்கிறேன்டி, நீ சொல்கிறது சரிதான், அவன் என் மாமே நல்லவனே இல்லை தான், ஆனால் நீயும் நல்லவன் இல்லை தான், அதை புரிஞ்சுக்கோ. இன்னும் அஞ்சே மாதம் அக்கா குழந்தை பிறந்தா நீ மூடிட்டு போயிட்டே இருக்கிற, நீ தேவையில்லை எனக்கு அப்படி இப்படின்னு வாயை மூடிட்டு போ அப்படிங்கிறாரு. அப்படியே அழுகுறாங்க.
வந்தா வா, வராட்டி இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்களா. உன்னை போய் உன் மேலே நான் உசுரா லவ் பண்ணேன்டி, சே என்னை போய் செருப்பால் அடிக்கணும், உன்னை ஆசை ஆசையாக உருகி உருகி காதலிச்சேன்டி, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை பார்த்ததுலேருந்து அப்படியே கல்யாணம் பண்ணிக்கணும், இவளை வச்சு வாழணும், எவ்வளோ நல்லவளா இருக்கா அப்படின்னு நினச்சேனே, எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாரு. அப்படியா பார்க்குறாங்க அபி. அட பாவி, நான் கூட இந்நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து மதுவை நினச்சிக்கிட்டு தான் என் கூட வாழாம இருக்கேன்னு நினச்சேனே ராக்கி பாய், அப்போ இந்த முரளியை நினச்சி தான் என் கூட இவ்வளோ நேரம் ஃபைட் போட்டிங்களா, இத்தனை நாளாக துரோகி நம்பிக்கை துரோகின்னு, ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன், அதை தப்பு தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காரே, நான் எப்போ லெட்டர் எழுதுனேன், அந்த லெட்டரை காமிக்காம போயிட்டாரே, காமிச்சா நான் எழுதுனேன்னா வேற ஆள் எழுதுனா தெரிஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுறாங்க. ஐயோ அப்பா முருகா, என்னப்பா இது எனக்கு சோதனை, நான் சொல்லியும் அவர் நம்ப மாட்டேங்கிறாரே, நான் சொல்லியிருக்கணும் சொல்லியிருக்கணும், இந்த எங்கள் அக்கா எங்கள் அத்தை எல்லாரும் சொல்லாதுன்னு சொல்லி சொல்லி என்னை தடுத்துட்டாங்களே, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு சந்தோஷம் வருது அவங்களுக்கு. உன்னை போய் நான் லவ் பண்ணேன் பாரு, உருகி உருகி காதலிச்சேனடி, உன்னை நல்லா வச்சு வாழ நினச்சேனடி அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. அப்போது ராக்கி பாய், என்னை நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்களா, என் மேலே பாசமாக இருந்தீங்களா, அந்த லவ்வை வச்சு தான் என் மேலே இவ்வளோ அன்பாக அப்பப்போ நடந்துக்கிறீங்களா, ஆனால் அந்த இவனை முரளியோட செய்கையை நினச்சி தான் அப்பப்போ என்னை கட் பண்ணீங்களா, ஐயோ முருகா, நான் நினச்ச வாழ்க்கை கிடைச்சும் இப்படி நடக்க விடாம பண்ணிட்டியே, ஏன் முருகா நீ ஏன் என் வாழ்க்கையில் விளையாடுற, நீ இருக்கியா இல்லையா, உன்னை தானே நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ நான் போகிறேன், நான் அவர் மேலே வச்ச காதலை நான் அவருக்கு நிரூபிப்பேன், என் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறதை நான் நிரூபிப்பேன் முருகா, அதுக்காவது நீ எனக்கு துணை நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்புறாங்க அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.